ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, the Tamil Nadu Doctor Ambedkar Law University கீழே இயங்குற சோயல் அண்டு அஃபிலியேட்டட் கவர்மெண்ட் லா காலேஜஸில் லா படிக்கிறதுக்கு அப்ளிகேஷன் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோயல் வந்து யூனிவர்சிட்டி கேம்பஸ் உள்ளே இருக்குது. யூனிவர்சிட்டி கேம்பஸ் உள்ள ஆனர்ஸ் டிகிரி, இந்த நான்கு வகையான ஆனர்ஸ் டிகிரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. BA LLB honours, BBA LLB honours, BCom LLB honours, BCLLB honours. சரிங்களா? இந்த நான்கு வகையான ஆனர்ஸ் டிகிரி படிக்கிறதுக்கு ஹையர் செகண்டரி அல்லது CBSE, ISC 3 years diploma, ஒரு வேளை 10th முடிச்சுட்டு 3 இயர்ஸ் டிப்ளமோ அல்லது 3 இயர்ஸ் பாலிடெக்னிக் படித்து முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த நான்கு வகையான கோர்சஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிகாம் LLB படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக +1 +2ல் காமர்ஸ் குரூப் எடுத்துருக்கணும். சரிங்களா? காமர்ஸு அல்லது அதற்கு இணையான ஈக்குவலண்ட்டு சப்ஜெக்ட் வந்து படிச்சிருக்கணும். காமர்ஸ் ரிலேட்டடாக இருக்கிற ஒரு சப்ஜெக்டை வந்து படிச்சிருக்கணும். அதுக்கு மட்டும் இல்லாமல் BCLLB படிக்கிற விரும்புகிறவங்க வந்து 11th 12th வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது அதுக்கு இணையான ஈக்குவலண்ட் சப்ஜெக்டை வந்து +2ல் படிச்சிருக்கணும். சரிங்களா? ஓரளவுக்காச்சும் கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும், கம்ப்யூட்டர் ஓரியன்டாக படிச்சிருக்கணும். சரிங்களா? இந்த நான்கு வகையான கோர்சஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ சதவீதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மொத்த சப்ஜெக்டில் எலிஜிபிள் மினிமம் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் சப்ஜெக்ட் தான் சொல்லியிருக்காங்க. ப்ராக்கெட்டில் இன் ஆல் சப்ஜெக்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா நீங்கள் உங்களுடைய மொத்த சப்ஜெக்ட்டு டோட்டல் பர்சன்டேஜ் தான் கணக்கில் எடுத்துப்பாங்க. அப்போனா எஸ்சி எஸ்டியாக இருக்கிற கேட்டகரிக்கு 60% இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். 60க்கு மேலே இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? சரியாக 60 இருந்தால் தான் அப்ளை பண்ணணுமா அப்படின்ட்டுலாம் சில பேருக்கு டவுட் வரும். அதனால் 60 அல்லது 60ற்கு மேற்பட்ட சதவீதம் இருந்ததுன்னா அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே போல் தான் அதர்ஸ் இன்க்ளூடிங் NRI people. சரிங்களா? அவங்களும் 70க்கு மேற்பட்ட சதவீதம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஆனர்ஸ் டிகிரிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது BA LLB ஆனர்ஸ்க்கும் BBA LLB ஆனர்ஸ்க்கும் ஒரே அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா NRI quota have get application form ஃபிசிக்கலினா நேரடியாக வந்து பெற்றுக்கணும். அதை பெற்று அட்மிஷன் ஆஃபீஸில் வந்து சப்மிட் பண்ணணும். சரிங்களா? அவங்களுக்கு வந்து தனி ப்ரொசீஜரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா affiliated government law colleges BLLB degree படிக்கிறதுக்கு அதே போல் தான் ஹையர் செகண்டரி அல்லது சிபிஎஸ்சி ஐஎஸ்சி ஒரு 3 இயர்ஸ் 10th முடிச்சுட்டு 3 இயர்ஸ் இப்போ டிப்ளமோ அல்லது 3 இயர்ஸ் பாலிடெக்னிக் முடித்தவங்க அதற்கு இணையான படிப்பை படிச்சிருந்தாங்கன்னா இவங்க வந்து பிஏஎல்எல்பிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அஃபிலியேட்டட் கவர்மெண்ட் லா காலேஜஸ்க்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு 40% இருந்தால் அவங்க வந்து இந்த லா டிகிரிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதர்ஸ் கேட்டகரியாக இருக்கிறவங்க 45% இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செலெக்ஷன் மோடு வந்து எல்லாமே ஆன்லைனில் தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பியூர் மெரிட், அதாவது பியூர் மெரிட்னா உங்களுடைய சதவீதம் மொத்தம் எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாரி தான் ஒரு கட் ஆஃப் மார்க்கை வச்சு அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட்டு வெளியிட்டு அதுக்கப்புறமா கவுன்சிலிங் அட்டன் பண்ணி அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு லாஸ்ட் சீட்டு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சரிங்களா? உங்களுக்கு எந்த ஒரு இப்போ ப்ரைவேட் காலேஜஸில் மேனேஜ்மெண்ட் சீட்டு இருக்கோ அவங்க தனியாக ஃபீஸ் கட்டி அவங்க மேனேஜ்மெண்ட் மூலயமா போகிறாங்கன்னா அவங்க வந்து தனியாக ஃபீஸ் கட்டி தனியாக படிக்கணும். சரிங்களா? ஆனால் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி மூலயமா போகிறவங்க, கவுன்சிலிங் மூலயமா போகிறவங்க யூனிவர்சிட்டி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ஃபீஸை தான் வாங்குவாங்க. சரிங்களா? அதுதான் இதில் பெனிஃபிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. இப்போ அஃபிலியேட்டட் கவர்மெண்ட் லா காலேஜஸில் சீட்டு வேணும்னு சொல்லிட்டு எதனா ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இதில் இருக்காது. பியூர் மெரிட் லிஸ்ட்டு தான். சரிங்களா? உங்களுக்கு மார்க் இருந்ததுன்னா உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அட்மிஷன் சம்மந்தமாக எதனா ஒரு டவுட் இருக்குது அப்படின்னும் போது அவங்க கொடுத்துருக்க டெலிஃபோன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 5 வகையான கோர்சஸும் எந்த டைம்லேருந்து எந்த டைமுக்குள்ளே அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா 12/5/2025லேருந்து 31/5/2025க்குள்ளே நீங்கள் ஆன்லைன் மூலயமா அப்ளை பண்ணிடணும். சரிங்களா? இப்போ ஹானர்ஸ் டிகிரி படிக்கிறதுக்கு எவ்வளோ அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 500 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸும், அதர்ஸ் கேட்டகரிக்கு 1000 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸும் ஆன்லைன் மூலயமா தான் கட்டணும். சரிங்களா? என்ஆர்ஐ கோட்டா வந்து அவங்களுக்கு வந்து டிமாண்ட் டிராஃப்ட் எடுக்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு தனி ப்ரொசீஜர். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா LLB டிகிரிக்கு அவங்களுக்கு எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தாங்கன்னா அவங்க 250 ரூபா ஆன்லைனில் கட்டிட்டா போதும், அவங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபீஸ். சரிங்களா? அதர்ஸ் இருக்கிறவங்க 500 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸாக வச்சுருக்காங்க. சரிங்களா? நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ப்ரொசீஜர் எல்லாமே ஆன்லைன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரும் செலவு பண்ணி யூனிவர்சிட்டிக்கோ அல்லது அந்த யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் பண்ணுற காலேஜுக்கோ போயிட்டு எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மும் வாங்க தேவையில்ல. சரிங்களா? நீங்கள் ஆன்லைன் மூலயமா அப்ளை பண்ணி, ஆன்லைன் மூலயமா rank list, cut off mark வச்சு ஆன்லைன் மூலிமா கவுன்சிலிங் நடத்தி அதுக்கப்புறமா தான் லாஸ்ட் சீட் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சரிங்களா? மேலும் இது சம்மந்தமாக எதனா ஒரு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய அட்மிஷன் டீட்டெயில்ஸ்லாம் அந்த வெப் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸாக cash, demand draft, money order, cheque, bank pay order, challan இது போல் எதனா ஒரு காசு நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்கன்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் LLB ஆனர்ஸ்க்கும் 3 இயர்ஸ் LLBக்கும் LLMக்கும் யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. ஐயோ.